Welcome to Tamil Pattalam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த குரூப் டூ ஏ மெயின்ஸ் தமிழில் வந்து நம்மளுக்கு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் எந்தெந்த புக்கில் கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம் இல்லையா? ஏற்கனவே என்ன பண்ணியாச்சு, ஆகுபெயர்கள்லாம் பார்த்தாச்சு. அப்புறம் புலியூர் கேசிகன் எழுதிய புத்தகமும் என்ன பண்ணியாச்சு, பார்த்தாச்சு. இது பிடிஎஃப் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஏன்னா இது பிடிஎஃப் என்னால் கொடுக்க முடியல. நீங்கள் டெலகிராம் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Tamil pattalam டெலகிராமில் என்ன பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணிடுறேன், இந்த சதுரகராதி அகராதி அகரமுதலி புக்கு இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு நான் பிடிஎஃப் வந்து ஷேர் பண்ணிடுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சேம் அதே மாதிரியே தான். அந்த புக்கில் இருந்து தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கேள்வியும் வந்து கேட்டிருக்காங்க. இங்கே நம்ம பார்க்க போகிறது இந்த பொருந்தாத இணை, பிழையான இணைகள் அப்படி சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆலை, உலை, இதழ், ஊளை அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. இந்த உலை அப்படிங்கிறதுக்கு ஆண்மான் அப்படிங்கிறது வந்து சரிதான். இதழ் அப்படின்னா கௌதாரிங்கிறதும் சரிதான். ஆனால் இந்த அருகம்புல் ஆலை கொடுத்துருக்காங்கல்ல, இதுவும் ஊளை தீநாற்றம் அப்படிங்கிறதும் அந்த இதில் வந்து இல்லை. ஃபைனலாக TNPSC வந்து என்ன ஆன்சர் ஃபைனல் பண்ணுறாங்கன்னு தெரில. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். நம்ம மீதி இருக்கிறத என்ன பண்ணிடலாம், அந்த புக்கில் வந்து நம்ம பார்த்துடலாம். இங்கே அழகம் அப்படின்னா பன்றி முள் தான், இது சரி. அளவன் அப்படிங்கிறது ஆண் நண்டு, இதுவும் சரிதான். அழகம் அப்படின்னா யானை திப்பிலிங்கிறதும் சரிதான். அந்த அழத்தி மட்டும் என்னது, தவறானது. இங்கே நம்மளுக்கு பிழையான இணை கேட்டிருக்காங்க. அழத்தினா மின்மினி அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ இது மட்டும் என்ன கொடுத்துருக்காங்கன்னா தப்பாக வந்து கொடுத்துருக்காங்க. மேலே இருக்கிற இது மட்டும் என்ன இருக்குது அப்படின்னா TNPSC கொடுக்குற ஆன்சர் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஃபைனல் பண்ணிக்கலாம். இங்கே கேட்டிருக்காங்க இல்லையா, ஒளி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க அப்படி சொல்லி கேட்டிருக்காங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, கோல் கொடுத்துருக்காங்க. கோல் கோல் அப்படி சொல்லிட்டு மூணு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கோல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அழகு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அழகு, கோல்னா என்னது, அழகு. இப்போ இந்த கோலுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இடையூறு அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஆன்சர். இது கோல்னா கோழை அப்படி சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, வழுவழுப்பான பொருள் அப்படின்னு, அதனால வழுவழுப்பு அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஆன்சர் என்னது, சி தான் வந்து சரி. இது கரெக்டு தான், இது அதில் கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த ஒளி வேறுபாடறிந்து சரியான பொருளை தெரிவு செய்க அப்படி சொல்லிட்டு வியாழம் வியாழம் அப்படி சொல்லிட்டு ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் அங்கே நம்மளுக்கு என்ன ஆன்சர் கொடுத்துருக்காங்க, இந்த வியாழம் அப்படிங்கிறதுக்கு இது ரெண்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. பாம்பு இருக்குது, புலியும் இருக்குது. ஆனால் இந்த வியாழம் அப்படிங்கிறதுக்கும் வேற ஒரு பொருள் கொடுத்துருக்காங்க. அதுக்குரிய இதில் எதுவுமே வந்து அவங்க கொடுக்காம இருக்காங்க. இதுவும் என்ன பண்ணிடலாம், நம்ம TNPSC விட்டுடலாம். அவங்க என்ன பண்ணி ஆன்சர் கேள்வியே இப்படி எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ பதிலும் என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்களே ஏதாவது ஒரு பதில் வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க இல்லையா? அதனால் அவங்களே வந்து அந்த பதிலை வந்து சொல்லட்டும். இப்போ அது எந்த புக்கில் இருந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். வீரமாமுனிவரினுடைய சதுரகராதியிலிருந்தும் அப்புறம் தற்கால சொல்லகராதி அப்படிங்கிற ஒரு புத்தகத்துலேருந்தும் கேட்டிருக்காங்க. இது நீங்கள் வந்து டெலகிராமில் லிங்க்கில் வந்து நான் உங்களுக்கு பிடிஎஃப் வந்து ஷேர் பண்ணிடுறேன். தமிழ் பட்டாளத்தில் நீங்கள் ஆட் ஆகிக்கங்க. இங்கே வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க இந்த வியாழம் அப்படிங்கிறதும் இங்கே இருக்கு பாருங்க, வியாழம் வியாழம் அப்படி சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ வியாழம் அப்படிங்கிறது என்னது? ஒரு கிரகம், தேவகுரு, ஓர் நாள் அப்படின்னு சொல்லிட்டு மூணு வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. வியாழம் அப்படிங்கிறது என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. இங்கே பாம்பு புலி ரெண்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. கெட்ட யானை அப்படின்னு சொல்லிட்டும் இது வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது என்னது? இந்த வியாழம். வியாழம் அப்படிங்கிறதுக்கு இங்கே பாருங்க, இங்கே ஒரு வியாழம் இருக்கு. இது குரு அப்படி சொல்லிட்டு ஒரு பொருள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த குருவுக்கு நிறைய பொருள் இருக்கு, அதுல தான் வியாழம் அப்படிங்கிறதும் வருது. குருனா ஆசான், இரு மாத்திரை, ஓர் அரசன், ஓர் தேசம், ஓர் வியாதி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு வியாதியும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த வியாழம் அப்படிங்கிறதுக்கு ஒரு வியாதி கொடுத்துருக்காங்க. நிறம், பாரம், பெருமை, இதெல்லாமே என்னது? இந்த வியாழம் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு அங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனில் எதுவுமே வந்து இல்லாத மாதிரி இருக்குது. இது அவங்க வந்து என்ன ஃபைனல் பண்ணுறாங்கன்னு நம்ம என்ன பண்ணிக்கலாம், அது வந்து நம்ம பார்த்துக்கலாம். இப்போ ஆ வரிசையில் நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா அழகம் அப்படி சொல்லி கேட்டிருந்தாங்க இல்லையா? யானை திப்பிலி இங்கே இருக்கு பாருங்க. அழகம் அப்படிங்கிறது என்னது? யானை திப்பிலி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன பண்ணியிருந்தாங்க, கொடுத்துருக்காங்க. இந்த இங்கே இருக்கு பாருங்க, அழகம் அப்படின்னா என்னது? யானை திப்பிலி. அப்போ வந்து இது வந்து சரியானது. அழகம் கொடுத்துருந்தாங்க. அடுத்து என்ன கேட்டிருந்தாங்க? அளவன் அப்படி சொல்லி கேட்டிருந்தாங்க இல்லையா? அளவன் அப்படின்னா நண்டு சொல்றாங்க, ஆண் நண்டு சொல்றாங்க. கற்கடவி ராசி, கடகவிராசி அப்படி சொல்லியிருக்காங்க. சந்திரன், பூனை அப்படின்லாம் என்ன பண்றாங்க? அளவன் சொல்லியிருந்தாங்க. அளவன்னா என்னன்னு சொல்லியிருக்காங்க? ஆண் நண்டு அப்படி சொல்லிட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அளவன்னா என்னது? ஆண் நண்டு. பின்ன அழகம் பார்த்தாச்சு, அளவன் பார்த்தாச்சு. இப்போ அழகமும் அலத்தியும் பார்க்கணும். அளவன் பார்த்துட்டோமா? இப்போ கடைசியில் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா அலத்தி கேட்டிருந்தாங்க இல்லையா? அலத்தி தான் நம்மளுக்கு தப்பாக கொடுத்துருந்தாங்க. அலத்தினா என்ன அர்த்தம் அப்படின்னா மின்மினி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இங்க பாருங்க, அலத்தி அப்படிங்கிறது நெய்தல் நிலப்பெண் சொல்லி கொடுத்துருக்காங்க. அலத்தினா என்ன அர்த்தம்? மின்மினின்னு சொல்லிட்டு அர்த்தம்.
அலகம், அலகம் வந்து ரெண்டு கொடுத்துருக்காங்க. அலகம் அப்படின்றது மயிர் சுருள், பெண் மயிர். அலகம்னா இன்னொரு நீர்னு சொல்றாங்க, பன்றி முள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, சொல்லியிருந்தாங்க. இப்போ அலகம் அப்படிங்கிறது அதுவும் பார்த்தாச்சு. அலகம்னா என்னது, பன்றி முள் அப்படி சொல்லிட்டு அதில் வந்து கொடுத்துருக்காங்க. இதழ் அப்படின்னா கௌதாரி, காடை கௌதாரி அப்படிங்கிறதெல்லாம் என்னன்னு சொல்றாங்க, இதழ் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இதழ்னா பார்த்துக்கங்க, காடையும் கௌதாரியையும் சொல்றாங்க. நம்மளுக்கு இது கேட்டிருந்தாங்க. ஏன்னா இதழ் அப்படிங்கிறது என்ன பண்ணியிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க. இந்த இங்கே இருக்கு பாருங்க, இதழ் அப்படின்னா கௌதாரி அப்படி சொல்லிட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு உழை. உழைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டு கொடுத்துருக்காங்க. உழைன்னா என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டு இது கொடுத்துருக்காங்க. இப்போ உழைனா மான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அங்கே கொடுத்துருந்தாங்க, அப்படி தானே? இப்போ உழை அப்படிங்கிறதுக்கு சிரத்தார் பிறக்குமை, ஞாழினேர் நரம்பு, இடம், ஏழனுருபு அப்படி சொல்லிட்டு இது இருக்கு. அடுத்து வந்து இன்னொரு உலை அப்படின்னா என்னன்னு சொல்லியிருக்காங்க, வருந்தியிட்டு வேலையிற் பிரயாசப்படு இறை துன்பமுறு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து விளக்கம் வந்து இது பொருள் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு கேட்டிருந்ததுனால உலை அப்படிங்கிறது என்னது, மான், ஆண் மான் அப்படி சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்தது நம்ம இந்த கோல் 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 கேட்டிருக்காங்க இல்லையா, இந்த இது வந்து நம்ம என்ன பண்ணலாம், அது பார்க்கலாம். இங்கே எங்கன்னு கேட்டிருக்காங்க அப்படி சொல்லிட்டு இங்கே கோல் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. கோல்னா என்னன்னு சொல்லியிருக்காங்க, அழகு அப்படி சொல்லியிருக்காங்க. ஆனால் நிறைய பொருள் இருக்குது. கோலுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, நிறைய பொருள். கோல்னா தடி, ஊன்றுகோல், அளவுகோல், அளவுகோல், அஞ்சனக்கோல், அம்பு, செங்கோல், துலாக்கோல், துலாவி ராசி, முத்திரைக்கோல், குதிரை சம்மட்டி, மரக்கொம்பு, யாழினரம்பு, தூண்டில், இலந்தை மரம், தெப்பம் அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கோல் அப்படிங்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் நம்மளுக்கு கோல் அப்படிங்கிறதுக்கு அழகு அப்படிங்கிறதுனால என்ன பண்ணியிருக்கோம், இதை வந்து எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இன்னொரு கோல் கேட்டிருந்தாங்க இல்லையா, இந்த இதுக்கு வந்து பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, இந்த கோலுக்கு வந்து கொள்ளு வகை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு கேட்டிருந்தது இந்த இடையூறு அப்படி சொல்லிட்டு நம்மளுக்கு கேட்டிருந்தாங்க. அதுக்கு குரலை, பொய், வழி, குணம், தீமை, கிரகம், நட்சத்திரம், கோட்பாடு, நாள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கோலுக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
இப்போது இதுலேயே நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அகர முதலி அகராதி அப்படிங்கிறப்போ இதுலேயே நிறைய கேள்விகள் வந்து நம்மளுக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. ஒரு அஞ்சு கேள்வி இருக்குமா, அஞ்சு கேள்விகிட்ட இருந்தே அறுபது கேள்விகள் தான் கேட்டிருக்காங்க. அதுலேருந்தே நம்மளுக்கு வெளியிலேருந்தே இவ்வளோ விஷயங்கள் வந்து வெளியிலேருந்து தான் கேட்டிருக்காங்க, வெளி புத்தகத்துலேருந்து தான் கேட்டிருக்காங்க. இது என்ன ஸ்டாண்டர்ட் அப்படின்னா இப்போ இந்த டிகிரி ஸ்டாண்டர்டில் குரூப் டூ ஏ இப்போ தான் முத முதல்ல என்ன பண்ணியிருக்காங்க, இது ஒரு எக்ஸாமாக வச்சு முடிச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால் கவலைப்படாதீங்க, இவ்வளோ இத்தனை புக்கு இருக்கா, இத்தனை புக்லையும் நம்ம தேடி படிக்கணுமா அப்படின்னா இப்போ நம்மளுக்கு புக்கில் வந்து இது இருக்கும் இல்லையா, அந்த கோல் அப்படிங்கிறதுக்கு நம்ம புக்கில் வந்து கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். அப்போ அதை வச்சு தெரிஞ்சுக்கிட்டே என்ன பண்ணலாம், இப்போ கேள்விகள்லாம் ஈஸியாக இருந்தால் நம்ம என்ன பண்ணியிருப்போம், ஆ இதெல்லாம் புக்கில் இருக்குது, இந்த பேஜில் இருக்குது, அந்த பேஜில் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருப்போமே தவிர இப்போ இதெல்லாம் வந்து இவ்வளோ இப்போ இந்த புக்கெல்லாம் இருக்கா, இதெல்லாம் படிக்கணுமா அப்படிங்கிறத நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ தான் முத முதல்ல தேர்வு வச்சு நடத்தியிருக்காங்க. அதனால என்ன பண்ணியிருக்காங்க அவங்க, இதுல இருந்தெல்லாம் நாங்கள் கேட்போம், அடுத்த டூ ஏக்கு இந்த மாதிரி படிச்சுக்கோங்க அப்படிங்கிறதுக்காக நம்மளுக்கு சொல்கிறாங்க அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதில் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஸ்பாட்டில் நீங்கள் டெஸ்ட் எழுதுகிற அந்த டைமில் நீங்கள் உங்களை வந்து என்ன பண்ணிக்கோங்க, எலிமினேட் பண்ணி கற்றுக்கங்க. கொஸ்டினை வந்து எலிமினேஷன் பண்ணிக்கோங்க. அப்போ தெரிஞ்ச விஷயங்கள் நம்மளுக்கு தெரியும், தெரியாது வருது அப்படின்னா அது இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல என்ன பண்ணிக்கோங்க, எலிமினேட் பண்ணி பழகிக்கங்க. எல்லாமே படித்தது தான் வருமா அப்படின்னா அது அப்போ எல்லாருமே வந்து வேலை வாங்கிட்டு போயிடுவாங்க இல்லையா. நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இந்தந்த புக்கு இருக்குது அப்படிங்கிறதுக்காக காட்டுறதுக்காக தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், உங்களுக்கு நான் வந்து இதை காமிச்சிட்ருக்கேன். அப்படி தான் T N P S C question எடுத்திருக்காங்க. அதனால நான் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கேன், தெளிவாயிக்கங்க, இந்த புக்கில் இருந்துலாம் கேட்டிருக்காங்க, அப்போ இதுலேருந்து எடுத்து என்ன பண்ணிக்கோங்க, படிச்சுக்கோங்க அப்படிங்கிறதுக்காக இந்த புக்கு நான் கொடுத்துருக்கேன். எல்லாமே நான் என்னென்ன பண்ணியிருக்கேன், பழமொழி நானூறு புலியூர் கேசிகன் எழுதின புக்கு, அதுவும் ப்ளஸ் வந்து லெவன்த்து டுவெல்த்து ஓல்டு சிறப்பு தமிழ் இப்போ வந்து கொடுத்துருக்கேன். இந்த சதுரகராதி தற்கால தமிழ் சொல்லகராதி அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை புக்கில் இருந்தும் கேட்டிருக்காங்க. அது நான் உங்களுக்கு டெல டெலகிராமில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு அதை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் டெலிகிராம் லிங்க்கில் வந்து என்ன பண்ணிக்கோங்க, ஆட் ஆகிக்கோங்க. புக்கில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இதில் நான் ஷேர் பண்ணுறதுக்கு இப்போ எவ்வளோ பண்ணி பார்த்தேன், என்னால் அதை ஷேர் பண்ண முடியல. அதனால் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, டெலிகிராம் குரூப்பில் ஆட் ஆகிக்கோங்க. எல்லா புக்குமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பண்ணலாம் பார்க்கலாம். முதல்ல பள்ளி பாட புத்தகத்தை முதல்ல தெளிவு பண்ணிக்கோங்க, அதை முடிச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் பார்த்துக்கலாம். Thank you.